வார்த்தைகளில் சிறந்தது அல்லாஹுடைய வார்த்தை என்றும், வழிகாட்டுதலில் சிறந்தது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டுதல் என்றும், காரியங்களில் மிக மிக கெட்டது மார்க்கங்களில் பித்அத்துகளை உண்டாக்குவது, ஒவ்வொரு பித்அத்தான காரியங்களும் வழிகேடுகள், வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகில் கொண்டு போய் சேர்க்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய ஒவ்வொரு சொற்பொழிவின் துவக்கத்திலும் இந்த மனித சமுதாயத்திற்கு நினைவுறுத்தியதை சிறப்புமிக்க இந்த நல்ல சந்தர்ப்பத்தில் அல்லாஹினுடைய ஆலயத்தில் ஒன்று கூடியிருக்கின்ற உங்களது சிந்தனையிலும் அந்த நபிமொழியை நினைவுபடுத்தி என்னுடைய உரையினை துவங்குகின்றேன். இணை வைத்தல், பித்அத்துகள், அனாச்சாரங்கள், மூட பழக்க வழக்கங்கள், சடங்கு சம்பிரதாயங்களை விட்டும் அமல்களை பாழாக்கி மறுமை நாளில் நரகத்திற்கு அழைத்துச் செல்லுகின்ற அனைத்து தீய எண்ணங்கள், நடவடிக்கைகளை விட்டும் நம் எல்லோரையும் அல்லாஹ் பாதுகாத்து அல்லாஹினுடைய மார்க்கத்தில் சொல்லப்பட்ட சட்டத்திட்டங்களுக்கேற்ப நம்முடைய வாழ்வை நாம் அமைத்து மரணிக்கும் பொழுது உண்மை முஸ்லீமாக மரணித்து மறுமை நாளில் வெற்றி பெறுகின்ற ஒரு கூட்டத்தில் அல்லாஹ் நம் எல்லோரையும் எழுப்பி சொர்க்கத்தில் நபிமார்களோடு அல்லாஹ் நம் அனைவர்களையும் ஒன்று சேர்ப்பானாக. இந்த நல்ல நேரத்தில் ஒரு மனிதர் இஸ்லாமிய மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டால் அல்லாஹ்வுடைய ரசூல் அவர்களிடத்திலே வாங்குகின்ற உடன்படிக்கையில் முதன்மையானது எது தெரியுமா? யாராவது இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் அவர்களிடத்தில் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாக்குறுதி வாங்குவதில் முதன்மையானது ஐங்கால தொழுகையை பேண வேண்டும் என்பதுதான். நம்முடைய இஸ்லாமிய சமூகத்தில் தொழுகை என்பது ஒரு இரண்டாம் தர பட்சமாக இன்றைக்கு பார்க்கப்பட்டு வாரத்திற்கு ஒரு நாள் மட்டும் தொழுகிற அன்பர்கள் உண்டு. வருடத்திற்கு ஒரு முறை பெருநாளுடைய தினங்களில் மட்டும் வந்து தொழுது செல்கிற சகோதர சகோதரிகள் உண்டு. எந்த தொழுகையும் தொழுகாமல் தொழுகையை புறக்கணித்து இந்த உலகத்தில் வாழ்கிற அன்பர்களும் உண்டு. ஐங்கால தொழுகையை நிறைவேற்றினாலும் அந்த தொழுகை ஏன் தொழுகிறோம், எதற்காக வேண்டி தொழுகிறோம், அதனுடைய நன்மை என்ன என்று தெரியாமலேயே தொழுகிற அன்பர்களும் உண்டு.
தொழுகையில் ஒரு பொடும்போக்காக எப்படியாவது ஒவ்வொரு தினத்தினுடைய கடனையும் கழிக்க வேண்டும் என்கிற நோக்கத்தோடு சோம்பேறிகளாக, பொழுதுபோக்காக, ஒரு உயிரோட்டம் இல்லாமல் குனிந்து நிமிர்ந்து தொழுகிற அன்பர்களும் இந்த மனித சமுதாயத்திலே உண்டு. ஆகவே தொழாத அன்பர்கள் தொழ வேண்டும் என்பதற்காக வேண்டியும், வருடத்திற்கு ஒரு முறை வாரத்திற்கு ஒரு முறை தொழுகிற அன்பர்கள் ஐங்கால தொழுகையை பேண வேண்டும் என்பதற்காக வேண்டியும், ஐங்கால தொழுகையை பேணுகிற நண்பர்கள் அந்த தொழுகையை கொஞ்சம் உயிரோட்டத்தோடு தொழ வேண்டும் என்பதற்காக வேண்டியும், தொழுகை எப்படிப்பட்ட நன்மைகளை நமக்கு பெற்றுத் தருகிற ஒரு வணக்கம் என்பதை கட்டாயம் நீங்கள் அறிந்தால் நிச்சயமாக நான் சொல்கிறேன், மண்ணறையில் உங்களை கொண்டு போய் வரிக்கிற வரை உங்களால் நிற்க முடியாவிட்டால் நீங்கள் அமர்ந்து தொழுவீர்கள். உங்களால் அமரக்கூட முடியாவிட்டால் படுத்துக்கொண்டாகினும் நீங்கள் தொழுவீர்கள். பயண நேரங்களிலும் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள் வந்தாலும் தொழுகையை விட உங்களுக்கு எண்ணமே வராது. அந்த அளவுக்கு இஸ்லாம் தொழுகையினுடைய நன்மையிலும் தொழுதால் ஒரு மனிதனுக்கு கிடைக்கக்கூடிய பாவ மன்னிப்பையும் அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் நமக்கு கூறுகின்றார்கள். கொஞ்சம் நீங்கள் நெஞ்சிலே கை வைத்து பார்க்க வேண்டும். இத்துணை காலம் நாம் தொழுகிறோமே, ஒலு செய்கிறோம், பள்ளிக்கு வருகிறோம், ஐங்கால தொழுகை, சுன்னத்தான தொழுகை, உபரியான தொழுகை என்று எத்தனை எத்தனையோ வணக்க வழிபாடுகளை நிறைவேற்றுகின்றோம். அதனுடைய பூரணமான நன்மை என்னவென்று யாருக்காவது தெரியுமா? தெரியாத காரணத்தினால்தான் அந்த வணக்க வழிபாட்டில் நமக்கு ஒரு பொடும்போக்கு. ஐங்கால தொழுகையை பேணினாலும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு தொழ நமக்கு மனமே வராது. ரமலானுடைய மாதத்தில் பாருங்கள், இன்றைக்கெல்லாம் ஃபர்லான தொழுகை போக உபரியான இரவு வணக்கத்தை ஜமாத்தோடு சேர்ந்து தொழுகிற அளவுக்கு நாம் எல்லாம் ஆர்வமுடையவர்களாக இருக்கிறோம். இந்த ஆர்வம் கண்டிப்பாக நமக்கு தொடர வேண்டும் என்கிற கவலையோடு இந்த உரையை உங்கள் மத்தியிலே நான் நிகழ்த்துகிறேன். தொழாத அன்பர்களுடைய உள்ளத்தை காயப்படுத்துவது இந்த உரையினுடைய நோக்கமல்ல. தொழுகிற அன்பர்களுடைய தொழுகையை குறைபற்றி பேசுவதற்கு இந்த உரை இங்கே அமைக்கப்படவில்லை. நாமெல்லாம் நன்றாக தொழுதால்தான், நாமெல்லாம் தொழுகையினுடைய மகத்துவத்தை புரிந்து தொழுதால்தான், நாமெல்லாம் அந்த தொழுகையை உயிரோட்டத்தோடு தொழுதால்தான் மறுமை நாளில் அல்லாஹினுடைய பாதத்தில் சுஜூது செய்கிற ஒரு பாக்கியம் நமக்கு கிடைக்கும். அந்த பாக்கியம் நம் எல்லோருக்கும் கிடைக்க வேண்டும் என்கிற ஆர்வத்தோடு கவலையோடு இந்த உரை உங்களுக்கு மத்தியிலே நிகழ்த்துகிறேன். எத்துணை காலமாக நாம் தொழுகிறோம், எந்தெந்த தொழுகையெல்லாம் நாம் தொழுகிறோம். தொழுகைக்கு முன்னால் செய்யப்படுகிற ஒது உண்டு, தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்படுகிற பாங்கு உண்டு, அந்த தொழுகையை நிறைவேற்றப்படுகிற இறை இல்லங்கள் பள்ளி வாயில்கள் உண்டு. அந்த பள்ளி வாயில்களுக்கு சென்று அல்லாஹு அக்பர் என்று தக்பீர் கட்டி சலாம் கொடுக்கிற வரை தொழுகிற தொழுகை உண்டு. இந்த ஒலுவிலும் பாங்கிலும் பள்ளி வாயில்களுக்கு நடந்து செல்வதிலும் ஐங்கால தொழுகையை பேணுவதிலும் கிடைக்கக்கூடிய நன்மை கொஞ்ச நஞ்சமல்ல. ஆனால் அதற்கு நாம் செலவிடுகிற நேரம் ஆயுள் காலம் முழுக்க செலவழிக்க வேண்டிய அவசியம் இல்லை. மீறி போனால் ஒரு 10 நிமிடம்.
இன்னும் சுருக்கமாக ஒரு 5 நிமிடம், 5 நிமிடத்தில் ஒரு மனிதன் அடைகிற நன்மையை இந்த உரை முழுக்க நீங்கள் கடைசி வரை இறுதி வரை நீங்கள் கேட்டால் ஒரு 5 நிமிடத்தில் ஒரு மனிதன் அடைகிற நன்மையை நீங்கள் பார்த்தால் சுபஹானல்லாஹ், நோய்வாய்ப்பட்டு படுத்த படுக்கையிலே நாம் கிடந்தாலும் ஐங்கால தொழுகையை நிச்சயமாக நாம் விடவே மாட்டோம். நம்மால் நடக்கக்கூட முடியாவிட்டாலும் சரி. 7 வயதை உங்களுடைய பிள்ளைகள் அடைந்தால் தொழுகையை ஏவுங்கள். 10 வயதை அடைந்து உங்களுடைய பிள்ளைகள் தொழாவிட்டால் அந்த தொழுகையை கண்டிப்பாக தொழ வையுங்கள் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் கூறிய ஒரு வணக்கம். ஒரு காலத்தில் முதியோர்கள் மட்டும்தான் பள்ளி வாயிலை நிரப்பிக் கொண்டிருந்தார்கள். பேரம் பேத்திகளை எல்லாம் பெற்றெடுத்து ஓய்வெடுக்கிற காலத்தில் அல்லாஹ்வுடைய மாபெரும் ஒரு கிருபை, ஏகத்துவ எழுச்சி இந்த தமிழ்நாட்டிலே பிரகாசிக்க துவங்கியவுடன் இளைஞர்களெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ்வுடைய ஆலயத்தை நிரப்புகிற ஒரு கண்கொள்ளா காட்சி. இந்த நிலை தொடர வேண்டும். அல்லாஹுவை வணங்குகிற வணக்க வழிபாட்டில் முதன்மையாக இருக்கின்ற இந்த தொழுகை குடும்பம் குடும்பமாக நீங்களும் நானும் நிறைவேற்ற வேண்டும். தொழுகைகளின் மூலம் பள்ளிவாயில் அலங்கரிக்கப்பட வேண்டும். அதனுடைய பூரண நன்மையை நாம் எல்லாம் அடைய வேண்டும் என்பதற்கு இந்த உரையை நான் உங்களுக்கு மத்தியிலே சமர்ப்பிக்கிறேன். முதலாவதாக அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லுகிற ஒரு செய்தி புகாரியில் 615, 654, 2689. ஒரு நாள் சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கும் போது பள்ளியில் பாங்கு சொல்ல வேண்டிய நபர்களை தீர்மானிக்கக்கூடிய ஒரு சம்பவம். அந்த நேரத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், பாங்கு சொல்லக்கூடிய நபர்களுடைய அந்த சிறப்பு அம்சத்தை பற்றி முதல் முதலில் கூறும்போது ஒலுவுக்கு எவ்வளவு சிறப்புகள் உண்டோ அதே போல பாங்கு சொல்வதற்குரிய சிறப்பையும் அல்லாஹ்வுடைய ரசூல் நமக்கு சொல்லித் தருகிறார்கள். நிறைய பேருக்கு பாங்கு சொல்லவே தெரியாது, உண்மையை ஒத்துக்கொண்டுதான் ஆக வேண்டும். நிறைய பேருக்கு இமாமாக நின்று தொழ வைக்க ஒரு பயம், நிறைய பேருக்கு பாங்கு சொல்வதற்கு ஒரு பயம், நிறைய பேருக்கு தொழுகையினுடைய நேரம் நெருங்கினால் முதல் சஃபிலே போய் அமர்ந்தால் எங்கே நம்மை இக்காமத்து சொல்ல சொல்லிவிடுவார்களோ என்கிற ஒரு பயம். நிறைய பேருக்கு இப்படிப்பட்ட ஒரு பயம் இந்த ஐங்கால தொழுகையை பேணுகிற ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்விலும் உண்டு, மறுக்க முடியாது. ஆனால் பாருங்கள், பாங்கு சொல்லும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய நன்மையை பாருங்கள். சுபஹானல்லாஹ், பாங்கு சொன்னவருக்கு கிடைக்கக்கூடிய நன்மை, பாங்கு சொல்வதை கேட்டு பதில் சொல்லக்கூடிய மனிதர்களுக்கு கிடைக்கக்கூடிய நன்மை என்று பட்டியல் பார்த்தால் 10 நன்மைகள் உண்டு. சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் அமர்ந்து கொண்டிருக்கும் போது மக்கள் எல்லாம் பாங்கு சொல்வதற்கு யாரை நியமிக்கலாம் என்று போட்டிகள் வருகிறது. நீ நான் என்று போட்டிகள் வருகிறது. நான் பாங்கு சொல்கிறேன், அவர் சொல்கிறார் நான் சொல்கிறேன், இவர் சொல்கிறார் நான் சொல்கிறேன், போட்டிகள் வருகிறது. போட்டிக்கு முந்துகின்ற எல்லோருடைய பெயரையும் எழுதி குலுக்கி உரிய நபரை தேர்வு செய்யோம் என்று சஅத் இப்னு அபி வக்காஸ் அவர்கள் கூறிவிட்டு சொல்கிறார்கள், அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பாங்கு சொல்லுவதிலும் முதல் சஃபிலே இருக்கிற நன்மையையும் ஒரு மனிதன் அறிந்தால், வார்த்தையை பாருங்கள், பாங்கு சொல்வதிலும் தொழுகையினுடைய முதல் சஃபிலும் இருக்கிற நன்மையை ஒரு மனிதன் அறிந்தால், அவன் சீட்டு போட்டி குலுக்கியாவது தனது பெயர் வர வேண்டும் என்று அவன் விரும்புவான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். நிறைய பேர் தன்னுடைய வாழ்வில் முதல் செஃப்பை இழந்தவர்கள் உண்டு. எப்பொழுதும் அவர்கள் கடைசியிலே தான் வந்து தொழுவார்கள். இஸ்லாத்தில் பொதுவாகவே அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், நன்மையான காரியத்தில் யார் ஒருவர் முந்துகிறாரோ அவரை அல்லாஹ் நன்மையில் முந்தச் செய்வான். நன்மையான காரியத்தில் யார் ஒருவர் பிந்திக் கொண்டே செல்கிறாரோ அல்லாஹ் அவருடைய விஷயத்தில் பிந்திக் கொண்டே செல்வான். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஒரு நேர தொழுகைக்கு பாங்கு சொல்லப்பட்டால் நம்முடைய சிந்தனையிலே முதல் முதலில் விழ வேண்டும், எப்படியாவது முதல் சஃபிலே போய் நீங்களும் நானும் நிற்க வேண்டும். முதல் சஃபிலே நிற்பதனுடைய நிறைய நன்மைகள் உண்டு. இந்த ஹதீஸில் அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், பாங்கு சொல்வதிலும் முதல் வரிசையில் நிற்பதிலும் உள்ள நன்மையை ஒரு மனிதன் தெரிந்து கொண்டால் சீட்டு குலுக்கி போட்டாவது தனது பெயர் வர வேண்டும் என்று அவர் ஆசைப்படுவார் என்று பாங்கு சொல்வதனுடைய நன்மையும் முதல் சஃபினுடைய நன்மையும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள். அடுத்தது பாருங்கள், பாங்கு சொல்கிற பாக்கியம் பெற்றவர் சைத்தானை விரட்டி அடிக்கிற பாக்கியம் பெற்றவர். புகாரி என்கிற நபிமொழி தொகுப்பில் 608வது நபிமொழி, 634வது நபிமொழி. ஒரு மனிதர் பாங்கு சொல்லுகிறார் என்று சொன்னால் அவருடைய பாங்கோசையை கேட்டவுடனே சைத்தான் ஓடி விடுகிறான். சைத்தான் புறமுதுகு காட்டி ஓடுகிறான். அவனுக்கு பாங்குடைய சப்தம் பிடிக்காது. ஏன் பிடிக்காது? அவனுக்கு தொழுகையும் வெறுப்பு, பாங்கும் வெறுப்பு, இக்காமத்தும் வெறுப்பு. என்ன காரணம்? என்ன காரணம்? ஒரு அடியான் சுஜூது செய்யும் போது சைத்தான் அழுகிறான் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். என்ன சொல்லி அழுகிறானாம்? இந்த அடியான் அல்லாஹ் தொழு சுஜூது செய் என்று சொன்னவுடன் சுஜூது செய்து விட்டானே, இவனுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு சொர்க்கம் சென்று விடுகிறானே, ஆதமுக்கு சுஜூது செய்ய அல்லாஹ் என்னை சொன்னான், நான் சுஜூது செய்ய மறுத்தேன், நான் நரகத்திற்குரியவனாக மாறிவிட்டேன், ஆனால் இந்த அடியான் சுஜூது செய்து விட்டானே என்று சொல்லி சுஜூது செய்கிற மனிதனை பார்த்து சைத்தான் அழுகிறான். ஆகவே தொழுகை, இக்காமத், பாங்கு இவைகளெல்லாம் சைத்தானுக்கு பிடிக்காது. அது மட்டுமல்ல, முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 630வது நபிமொழியாக நீங்கள் பாருங்கள். பாங்கு சொல்லுகிறவருடைய பாங்கோசையை கேட்டு அதே போல நீங்கள் கூறி அந்த பாங்குக்கு பிறகு நீங்கள் அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் அஸ்ஹது அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ் லா ஹவுல வலா குவத்த இல்லா பில்லாஹ் பாங்கோசை அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வலஹுல் ஹம்த் வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர் பாங்கோசையை கேட்டு பாங்குக்கு பிறகு யார் ஒருவர் இந்த துவாவை ஓதுகிறாரோ அவருக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள், அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது, முற்சென்ற பாவங்கள் மன்னிக்கப்பட்டது என்று ஒரு சில வார்த்தைகளுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் கூறியிருக்கிறார்கள். அந்த வரிசையில் பாங்கோசையை கேட்டு பாங்குக்கு பிறகு ஒரு மனிதர் இந்த துவாவை ஓதும் போது, எந்த துவா? அஸ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு ரலீத்து பில்லாஹி ரப்பன் வபி முஹம்மதின் ரசூலன் வபி இஸ்லாமி தீனன் என்று ஒரு மனிதன் சொல்லும்போது அவனுடைய முற்சென்ற பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டது என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அது போக மேலும் அல்லாஹ்வுடைய ரசூல் கூறுகிறார்கள், ஒரு மனிதன் தனிமையில் நின்று கொண்டு மலை உச்சியிலோ பாலைவனத்திலோ நின்று கொண்டு தொழுகையுடைய நேரம் வந்து அவன் பாங்கு சொல்லும் போது அபூதாவுத் என்கிற நபிமொழி தொகுப்பில் 1017வது நபிமொழியாக நீங்கள் பார்க்கலாம். அல்லாஹ் அந்த அடியானை பார்த்து ஆச்சரியப்படுகிறான், மலக்குமார்களை அழைத்து பேசுகிறான். என்ன சொல்லி ஆச்சரியப்படுகிறான்? அந்த அடியானை பார்த்தீர்களா, தனக்கு ஒரு ரப்புண்டு என்று சொல்லி தொழுகையுடைய நேரம் வந்தவுடன் பாங்கு சொல்லி தொழுகிறானே என்னுடைய அடியான் என்று சொல்லி அல்லாஹ் ஆச்சரியப்பட்டு அல்லாஹு தாலா அவனை நான் சொர்க்கத்தில் நுழையச் செய்வேன் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான். அப்ப பாங்கு சொன்ன மனிதனுக்கு அல்லாஹ் ஆச்சரியப்பட்டு சந்தோஷப்படுத்துகிற நன்மையும் ஒன்று உண்டு, அவனுக்கு சொர்க்கம் போகிற ஒரு நன்மை வாய்ப்பும் பாங்கு சொல்கிற மனிதனுக்கு உண்டு என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள். அது மட்டுமல்ல, அஹ்மது என்கிற நபிமொழி தொகுப்பில் 9418வது நபிமொழியிலே நீங்கள் பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிரார்த்தனைக்கு பாங்கு சொல்பவர் ஆளாகிறார். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பிரார்த்தனை என்பது சாதாரணமானதல்ல. அந்த வாய்ப்பை சஹாபாக்கள் மட்டும்தான் பெற்றார்கள். ஆனால் வருகிற தலைமுறைக்கு, கியாம நாள் வரை உள்ள இந்த உம்மத்திற்கு, இஸ்லாத்தை ஏற்ற மக்களுக்கு அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பிரார்த்தனை கிடைக்கிற அளவுக்கு அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன ஒரு செய்தியை பாருங்கள். இமாம் என்பவர் பின்பற்றி தொழுபவருடைய தொழுகைக்கு பொறுப்பாளி. பாங்கு சொல்கிற முஅத்தின் தொழுகை நேரங்களை சரியாக பாங்கு சொல்வதற்கு ஒரு நம்பிக்கைக்குரியவர் அந்த முஅத்தின். ஆகவே அல்லாஹுவே, இமாமை நீ நேர்வழிப்படுத்துவாயாக யா அல்லாஹ், பாங்கு சொல்கிற மனிதனுக்கு நீ மன்னிப்பு வழங்குவாயாக யா அல்லாஹ் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிரார்த்தனைக்கு ஆளாகிறவர் யாரு? பாங்கு சொல்கிற தகுதியுடையவர். நாமெல்லாம் பாங்கு சொல்வதை பள்ளியில ஏதோ குறைந்த சம்பளம் வாங்குகிற ஒரு முஅத்தினுடைய பொறுப்பு என்று நாம் நினைக்கிறோம். ஆனால் இது போன்ற நபிமொழிகளை நாம் படித்து பார்க்கும்போது எப்பாவது நமக்கு பாங்கு சொல்கிற வாய்ப்பு கிடைத்தால் அந்த வாய்ப்பை தவறவிடவே கூடாது. பாங்கு சொல்லும்போது அல்லாஹ் சந்தோஷப்படுகிறான். பாங்கு சொல்வதில் இருக்கிற நன்மையை நீங்களும் நானும் அறிந்தால் சீட்டு போட்டு குலுக்கி போட்டி போடுவோம். பாங்கு சொல்லும் போது அல்லாஹ்வுடைய ரசூல் அந்த பாங்கு சொல்கிற மனிதனுடைய பாவத்தை அல்லாஹ் நீ மன்னிப்பாயாக என்று அல்லாஹ்வுடைய ரசூல் பிரார்த்தனை செய்கிறார். பாங்கு சொல்கிற மனிதனுடைய பாங்கை கேட்டு குறிப்பிட்ட துவாவை செய்யும் போது நாம் சொர்க்கம் செல்லுகிறோம் என்றும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். புகாரி என்ற நபிமொழி தொகுப்பில் 7548வது நபிமொழி, பாங்கு சொல்பவர் தன்னுடைய குரலை உயர்த்தி சொல்லட்டும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். என்ன காரணமாம்? அந்த சப்தத்தை கேட்கின்ற மனித ஜின் இனங்கள், மனித இனங்கள், ஆடு மாடு கோழி என்ற எத்தனை உயிரினங்கள் உண்டுமோ எல்லா உயிரினங்களும், மனித இனமும் ஜின் இனமும், மரமும் செடியும், காய்ந்த ஈரமான அனைத்து பொருள்களும் அல்லாஹ்விடத்திலே மறுமை நாளில் வந்து பாங்கு சொல்கிற மனிதனுக்கு மட்டும், வேறு யாருக்கும் அல்ல, பாங்கு சொல் அவர்களுக்காக வேண்டி அல்லாஹ்விடத்திலே சாட்சி சொல்லும், அல்லாஹ் உன்னுடைய வணக்க வழிபாட்டில் முதன்மையானதாக இருக்கின்ற தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுத்த மனிதர் இந்த மனிதர், இதற்கு நாங்கள் சாட்சி என்று சொல்லி பாங்கு சொல்கிற மனிதனுக்கு அனைத்தும் அல்லாஹ்வுடைய நீதிமன்றத்திலே சாட்சி சொல்லும் என்றார்கள் அல்லாஹ்வுடைய ரசூல். அது மட்டுமல்ல, முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 628வது நபிமொழி, எப்படி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹுவே இமாம் யாக நின்று கொண்டு மக்களுக்கு தொழுகை நடத்துகிறவரை நீ நேர்வழிப்படுத்துவாயாக, யாரெல்லாம் அந்த தொழுகைக்கு அழைப்பு கொடுக்கிற பாங்கோசை சொல்லுகிற முஅத்தினாக இருக்கிறாரோ அவருக்கு நீ மன்னிப்பு வழங்குவாயாக என்று சொன்னதை போல அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்ன ஒரு செய்தியை பாருங்கள். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பில் 628வது நபிமொழி. அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்கிறார்கள், தொழுகையினுடைய அறிவிப்பாளரின் அறிவிப்பை நீங்கள் செவியுற்றால் அவர் கூறுவதை போன்று நீங்கள் கூறுங்கள். அவர் அதற்கு பிறகு என் மீது நீங்கள் ஸலவாத்து சொல்லுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹீம் வ அலா ஆலி இப்ராஹீம் இன்னக ஹமீதும் மஜீத். வாங்கோசை கேட்டு முடித்து உடனே அல்லாஹ்வுடைய ரசூலின் மீது ஒரு ஸலவாத்து சொன்ன உடனே நமக்கு எவ்வளவு நன்மை? 10 நன்மை என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அந்த ஸலவாத்துக்கு பிறகு எனக்காக வேண்டி வசீலா தேடி அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்யுங்கள். அல்லாஹும்ம ரப்ப ஹாதிஹி தாவத்தி தாம்மா வஸ்ஸலாத்தில் காயிமா ஆத்தி முஹம்மதனில் வசீலத்தை வல் ஃபலீலத்தை என்கிற சின்ன ஒரு துவா உண்டு. அல்லாஹ்வுடைய ரசூல் இந்த உலகத்தில் பாருங்க, அவர் நிறைய பட்டினி கிடந்திருக்கிறார். அல்லாஹ்வுடைய ரசூல் நிறைய சோதனைகளை சந்தித்திருக்கிறார்கள். அல்லாஹ்வுடைய ரசூலுடைய குடும்பம் நிறைய பட்டினி கிடந்த குடும்பம். உண்பதற்கு உணவில்லாமல், உடுக்க ஆடை இல்லாமல், இல்லை இருப்பதற்கு சரியான வீடு இல்லாமல், நிறைய பசியும் பட்டினியுமாக அல்லாஹ்வுடைய ரசூல் காலத்தை கழித்திருக்கிறார்கள். வாயை திறந்த அல்லாஹ்வுடைய ரசூல் யாரிடத்திலும் தன்னுடைய வறுமையை சொல்லவோ தேவையை கேட்கவோ ஒரு நபிமொழியை கூட நீங்கள் பார்க்கவே முடியாது. ஆனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த உம்மத்திடத்தில் ரெண்டு விஷயத்தை கேட்டார்கள். எனக்காக வேண்டி சொல்லுங்கள், என்னுடைய பெயரை கேட்டால் ஸலவாத்து சொல்லுங்கள், எனக்காக வேண்டி எனது பெயரை கேட்டால் எனக்காக வேண்டி ஸலவாத்து சொல்லுங்கள். ஸலவாத் என்றால் துவா. இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுக்கும் அவருடைய குடும்பத்தாருக்கும் அல்லாஹ் நீ எப்படி அழகுபட அருள் புரிந்தாயோ அதே போல அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் நீ அருள் புரிவாயாக, ஒரு துவா. இரண்டாவது, அல்லாஹு தாலா மறுமை நாளில் சொர்க்கத்தில் வசீலா என்கிற உன்னதமான ஒரு பதவியை தன்னால் படைக்கப்பட்ட கோடான கோடி இந்த மனித சமுதாயத்தில் ஒரு மனிதருக்கு கொடுக்க அல்லாஹ் தீர்மானித்திருக்கிறான். அந்த வசீலா என்கிற பதவி எனக்கு கிடைக்க ஒவ்வொரு பாங்கோசைக்கு பிறகும் நீங்கள் பிரார்த்தனை செய்யுங்கள். அப்படி எனக்காக வேண்டி நீங்கள் பிரார்த்தனை செய்தால் மறுமை நாளில் உங்களுக்காக வேண்டி நான் பரிந்து பேசுவேன் என்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம் என்கிற நபிமொழி தொகுப்பிலே பாருங்கள், 631வது நபிமொழி. யார் ஒருவர் தன்னுடைய குரலை உயர்த்தி உயர்த்தி இந்த உலகத்தில் மக்களை தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுத்து பாங்கு சொல்லுகிறதை வழக்கமாக்கி கொண்டு உலகத்தில் வாழ்ந்தாரோ அல்லாஹ் அவருடைய உருவத்தை மட்டும் கொஞ்சம் விசேஷமாக அழகாக அல்லாஹ் ஆக்கி மறுமை நாளில் அவருடைய குரல் வளத்தை கழுத்தை கொஞ்சம் நீளமுடைய மனிதராக அல்லாஹ் ஆக்கி மறுமையில் அல்லாஹ் அவரை எழுப்புகிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். பாங்கு சொல்வதை போல் நாம் சொல்லும் போது நீங்கள் நிச்சயமாக சொர்க்கத்திற்குள் நீங்கள் நுழைந்து விடுவீர்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆக பாங்கு சொல்பவருக்கும் பாங்கு சொல்வதை கேட்கக்கூடிய மனிதனுக்கும் உள்ள நன்மைகளை பார்த்தீங்களா? 10 நன்மை இதுவரை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கிறேன்.
அப்ப நமக்கு ஒரு நேரத்தினுடைய பாங்கு நம்முடைய காதில் விழாவிட்டால் ஒரு வருத்தம் வரணும். என்ன லோகருடைய பாங்கு காதுல விழலையே, பதில் சொல்லக்கூடிய நன்மையை இழந்துட்டோமே. அசர் சொல்லக்கூடிய பாங்கு காதுல விழுந்தது, ஆனா டிவியை பார்த்துக்கிட்டு பெண்கள்கிட்ட பேசிக்கிட்டு குடும்பங்களில் உட்கார்ந்து அரட்டை அடிச்சு பதில் சொல்ற வாய்ப்பை இழந்துட்டோமே. பாங்கு சொன்னாலே ஒரு 5 நிமிடம் நம்முடைய அலுவலகங்களை எல்லாம் ஒதுக்கி வச்சு ஒரு 10 நன்மையை நம்ம அடைய போறோம்னு சொல்லி மனசுல ஒரு எண்ணத்தை வரவழைச்சு ஒரு 5 நிமிஷம் சைலண்ட் ஆகுறதுல என்ன நமக்கு இடையூறு? பள்ளியில் இருக்கும் போதே பாங்கு சொன்னா பேசிட்டு இருக்கிறோம், அப்படித்தானே? பள்ளியிலேயே பாங்கு சொல்லும் போது அவர் பாங்கு சொல்ற மாதிரி அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார். பாங்கு சொன்ன உடனே ரசூலுல்லாஹ் ஸலவாத்து சொல்ல சொல்லியிருக்கிறாரு. பாங்கு சொன்ன உடனே அல்லாஹ்வுடைய ரசூல் மீது ஸலவாத்து சொல்ல சொல்லியிருக்கிறார். இமாம் பாங்கு சொல்லும் போது ஹய்யால ஸலா ஹய்யால ஃபலான்னு இடங்க வரும்போது லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லான்னு சொல்லணும். பாங்கு சொன்னவரை போல நம்ம திரும்ப சொல்லும் போது நமக்கு சொர்க்கம் கிடைக்கும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறார். பாங்கு சொன்னதை போல திரும்ப சொல்லும் போது நம்முடைய பாவங்கள் மன்னிக்கப்படும் அல்லாஹ்வுடைய ரசூல் சொல்லியிருக்கிறார்கள். பாங்கு சொன்னதை போல நம்ம திரும்ப சொல்லும் போது அல்லாஹ்வுடைய ரசூலுடைய பரிந்துரை சிஃபாத் மறுமை நாளிலே நமக்கு கிடைக்கும் என்று அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னார்கள் என்று இதை ஒரு வணக்கமாக ஒரு இபாதத்தாக நம்ம என்றைக்காவது பார்த்திருக்கிறோமா? கொஞ்சம் யோசித்து பாருங்க. என்றைக்காவது நம்ம பார்த்திருக்கிறோமா? ஒரு நிகழ்ச்சி நடக்குது, ஒரு பயான் மாதிரி நிகழ்ச்சி. நிகழ்ச்சி நடத்தும் போது பேச்சாளர் பாங்கு சொல்லும் போது ஏன் பேச்சை நிறுத்துறாரு? நீங்களும் நானும் பதில் சொல்லணுங்கிறதுக்காக வேண்டி. அந்த நேரத்தில் கூட பாருங்க, யாரும் பாங்குக்கு ஒரு ரெஸ்பெக்டே கொடுக்க மாட்டாங்க. பாங்கு சொல்லும் போது சைத்தான் ஓடுகிறான், பாங்கு சொல்லி முடித்தவுடன் தான் சைத்தான் திரும்ப வருகிறான் என்றெல்லாம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்களே, அந்த பாங்குக்குரிய கூலி, அந்த பாங்கினுடைய சிறப்பு இவ்வளவு உண்டு. அப்ப வரக்கூடிய காலங்களில் இது போன்ற நபிமொழிகளை நாம் திரும்ப எடுத்து படித்து பார்த்து பாங்கினுடைய அனைத்து வகையான நன்மைகளையும் பெறுகிற நன்மக்களாக நீங்களும் நானும் மாற வேண்டும். இது முதலாவது விஷயம்.